கண்ணியமானவர்களே, ஒரே ஒரு திக்ர் தான் நமக்கு தேவையான 5 பலன்களை பெற்றுத்தரக்கூடிய ஒரு திக்ரு. அந்த 5 பலன்களில் மிக முக்கியமான 2 பலன்கள் என்னென்னா, நம்முடைய பண தேவைகள், உடனடி பண தேவைகள், இன்னும் நமக்கு ஏற்படக்கூடிய கடன் பிரச்சனைகள், இன்னும் வறுமை பிரச்சனைகளை நமக்கு நீக்கித் தரும். ரெண்டாவதாக மிக முக்கியமான ஒரு தேவை, நம்மினுடைய துவா, கையை அல்லாட்ட தூக்குனா போதும், அல்லாஹ் தஆலா நம்முடைய துவாக்களை அங்கீகரித்து தரக்கூடிய ஒரு மிகப்பெரும் 2 தேவைகள் ப்ளஸ் இன்னும் 3 தேவைகள், 3 பலன்களை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய மொத்தம் 5 பலன்களை ஒரே ஒரு திக்ர் பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வஜீஃபா ஒன்று தான் இந்த ஒரு காணொலியில் நாம் பார்க்க போகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் கண்ணியமான சகோதர சகோதரிகளே, இந்த ஒரு காணொலியை பார்ப்பதற்கு நீங்கள் அனைவருமே கொடுத்து வச்சிருக்கணும். ஏன்னா இந்த ஒரு திக்ர் ரொம்ப ஸ்பெஷலான திக்ர். உங்களுக்காக வேண்டிய பல உருது கிதாபுகளில் தேடி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த ஒரு திக்கரை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். அடுத்து உங்களுடைய வாழ்க்கையில் இந்த திக்கரை நீங்கள் விடவே மாட்டீங்க. இந்த ஒரு திக்கர் உங்களை ஒரே நாளில் உயர்த்திடும். ஒரே நாளில் ஒரு தடவை நீங்கள் ஓதிட்டீங்கன்னா அடுத்து இந்த திக்கரை ஓதாமல் இருக்கவே மாட்டீங்க. எல்லார்ட்டையும் நீங்கள் சொல்லுவீங்க, இந்த திக்கரை செஞ்சு பாருங்கள், இந்த திக்கரை ஓதிட்டு அல்லாட்ட கேட்டு பாருங்கள் அப்படின்னு சொல்லி நீங்கள் எல்லார்ட்டையும் இந்த திக்கரை நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுவீங்க. அப்படிப்பட்ட உடனுக்குடன் பதில் தரக்கூடிய ஒரு திக்ரு தான் இந்த ஒரு திக்கரை ஓதுறதுனால கிடைக்கக்கூடிய ஒரு 5 மிக முக்கியமான பலன்கள் என்ன அப்படின்னா, முதலாவதாக நம்முடைய பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், பொருளாதார ரீதியான ரிஸ்க் ரீதியான பிரச்சனைகள் நமக்கு நீக்கப்படுது. பொருளாதார ரீதியான பிரச்சனைனா கடன் பிரச்சனையில் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்போம், அல்லது பணம் இல்லாமல், அல்லது ஏதாவது ஒரு எமர்ஜென்சிக்கு உடனடியாக நம்மள்கிட்ட பண தேவையுடையவர்களாக இருப்போம். பணம் உடனடியாக நமக்கு வேணும், அந்த நேரத்தில் பணம் இருக்காது, நமக்கு யாரும் தரவும் மாட்டாங்க. இப்படிப்பட்ட ஒரு நிலைமை இருக்கும். இந்த ஒரு பிரச்சனையெல்லாம் நீக்கி எப்போதுமே நம்மளுடைய கைகளில், நம்மளுடைய இல்லங்களில், வீடுகளில் பணம் இருந்து கொண்டே இருப்பதற்கான ரஹ்மத்தை பொழிய செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பலனை இந்த ஒரு திக்ர் பெற்று தருது முதலாவதாக. இரண்டாவதாக, நம்ம அல்லாட்ட துவா கேட்டுட்டோம் அப்படின்னா போதும், இந்த ஒரு திக்கரை ஓதிட்டு நம்ம கையை தூக்கிட்டா போதும், நம்ம கேட்கக்கூட தேவையில்லை, நம்ம யோசித்தோம் நினச்சோம் அப்படின்னாலே அல்லாஹ் தாலா அந்த தேவையை நமக்கு நிறைவேற்றி தந்துடுவான். நம்பலைன்னா நீங்கள் ஒரே ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு என்னுடைய கமெண்டில் வந்து நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு இது எவ்வளோ பலன் கொடுத்துச்சு அப்படின்றது. மூன்றாவதாக கிடைக்கக்கூடிய பலன் என்னென்னா, இந்த ஒரு திக்கரை யார் ஓதுறாங்களோ அவர்களினுடைய முகத்தில் அல்லாஹ் தாலா நூறு என்னும் ஒளியை, நூறாணியத்தை அழகை ஏற்படுத்துகிறான். அவங்க ரோடுகள்லையோ அல்லது எங்கேயாவது நடந்து போனாங்கனாலே அவங்கள பார்த்து எல்லா மக்களும் என்ன ஒரு அழகாக இருக்கிறார் இவர், இந்த நபருக்கு அல்லாஹ் என்ன இவ்வளோ ஒளியை கொடுத்துருக்கான் அப்படின்னு சொல்லி பிற மக்கள் ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு, பிற மக்கள் உங்களை மதிக்கக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் தாலா உங்களுடைய முகத்தில் நூறாணியத்தை கொடுக்குறான். இப்படி நூறாணியத்தை அல்லாஹ் கொடுக்கணும் அப்படின்னா இந்த திக்ரை ஓதிட்டு கைகளில் ஊதி முகத்தில் தடவணும். நான்காவதாக கிடைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பலன் என்ன அப்படின்னா, இந்த திக்ரை ஓதுறவங்களுக்கு அவர்களினுடைய உடலில் இருக்கக்கூடிய நோய்கள் அனைத்திற்கும் அல்லாஹ் ஷிஃபாவை தர்றான். எப்படிப்பட்ட நோயாக இருந்தாலும் சரி, இப்பெல்லாம் நம்ம பார்த்தோம்னா எல்லாருக்கும் சர்வ சாதாரணமாக நோய் என்பது வந்துருச்சு. இன்றைக்கு நம்ம கேன்சர் இன்னும் சுகர் இப்படிங்கிற ஒரு நோயெல்லாம் மிகப்பெரிய அதிர்ச்சியாக பார்த்தோம். முன்னாடியெல்லாம் இன்னும் சுகரா கேன்சரா அப்படின்னு சொல்லி ஒரு ஆச்சரியமாக பார்ப்போம். இன்றைக்கு பார்த்தோம்னா எனக்கு கேன்சர் இருக்குங்க, எனக்கு சுகர் இருக்குங்க, உங்களுக்கு சுகர் எவ்வளோ அப்படின்னு சொல்லி இன்றைக்கு நம்ம சர்வ சாதாரணமாக எல்லார்ட்டையும் பேசக்கூடிய ஒரு சூழலில் இன்றைக்கு நோய் என்பது எல்லா மக்களுக்கும் வரக்கூடிய ஒரு இதாக மாறிடுச்சு. இப்படிப்பட்ட நோய்களாக இருந்தாலும், எப்படிப்பட்ட எவ்வளோ ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய நோய்களாக இருந்தாலும் இந்த ஒரே ஒரு திக்ர் போதும், உங்களுடைய நோய்களை இந்த ஒரு திக்ர் குணப்படுத்தும். இந்த நோய் இப்போ உங்களுக்கு ஷிஃபா கிடைக்கணும் அப்படின்னா இந்த ஒரு துவாவை ஓதிட்டு இந்த திக்ரை ஓதிட்டு தண்ணீரில் ஊதி நீங்கள் அந்த நோயில் அந்த எங்கே நோய் இருக்கின்றதோ அந்த இடத்துல தடவுனீங்க. முதல்ல தடவணும், இரண்டாவதாக குடிக்கணும். இப்படி குடிச்சிட்டிங்கன்னா போதும், அல்லாஹ் தஆலா உங்களுடைய நோய்க்கான மருந்தை மிக விரைவில் உங்களுடைய நோயை குணப்படுத்திடுவான். ஐந்தாவதாக கிடைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பலன் இந்த ஒரு திக்ரை ஓதுறதுனால என்னன்னா, நம்முடைய சோதனைகள் பிரச்சனைகள் நீக்கப்படுது. சொல்லுவாங்கல்ல, கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடியாக இருக்குதுங்க, கால் எங்கெல்லாம் வைக்கிறேனோ அங்கெல்லாம் பிரச்சனையாக இருக்குது. கடை திறந்தனா கடையில் ஏதாவது பிரச்சனை, ஏதாவது தொழில் செய்யலான்னு பார்த்தா அந்த தொழிலில் நட்டம், ஏதாவது முன்னேறுவதற்கான ஏதாவது ஒரு வழியை நான் செய்யலான்னு ஆரம்பிச்சேன்னா அந்த செயல் நடக்காமல் ஏதாவது தவறான ஒரு முறையில் போயிடுது. இப்படி என்ன செஞ்சாலும் எனக்கு பிரச்சனையாகவே இருக்குது. எந்த அளவுக்குன்னா நான் எதை செஞ்சாலும் அது கடைசியில் தவறான ஒரு முறையில் தான் போய் முடியுது அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இந்த சோதனைகள் பிரச்சனைகளை இந்த ஒரு திக்ர் நீக்கி தருது. இப்படி மிக பெரும் ஐந்து பலன்கள். இந்த ஐந்து பலன்கள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் கிடைச்சிருச்சுன்னா அந்த மனிதன் ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமானவனாக வாழ்வான். இப்படிப்பட்ட இந்த ஐந்து பலன்களும் நமக்கு எப்போதுமே கிடைச்சிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா இந்த திக்ரை தினம்தோறும் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பும் வழமையாக ஒரு 3 தடவை ஓதிவாங்க. நிச்சயமாக நாம் சொன்ன அனைத்தையுமே உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அனுபவிப்பீங்க. ஆக கண்ணியமானவர்களே, அப்படிப்பட்ட அந்த ஒரு திக்ரு என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த அலைக்க தவக்கல்து வ அன்த ரப்புல் அர்ஷில் கரீம் மாஷா அல்லாஹு கான வ மாலம் யஷா லம் யகுன் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம். அலமு அன்னல்லாஹ அலா குல்லி ஷைஇன் கதீர் வ அன்னல்லாஹ கத் அஹாத பி குல்லி ஷைஇன் இல்மன். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஷர்ரி நஃப்ஸி வ மின் ஷர்ரி குல்லின் தாபத்தின் அன்தல் ஆஹிதுன் பினாசியத்திஹா இன்ன ரப்பி அலா சிராத்தின் முஸ்தகீம். இதனுடைய அரபி தெரியாதவர்களுக்கு என்னுடைய டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்னும் கமெண்ட் பாக்ஸ்லையும் இதனுடைய தமிழை இன்னும் பொருளை நான் பின் பண்ணி வைக்கிறேன். அதை பார்த்தாவது இன்ஷா அல்லாஹ் அனைவருமே தினம்தோறும் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பும் ஓதிவாங்க. நிச்சயமாக நம்ம சொன்ன எல்லா பலன்களையும் இதை ஓதக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் தஆலா கொடுப்பானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொளி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர்.